நம்முடைய அகாடமி சார்பாக PGTRB எல்லா சப்ஜெக்ட்டுக்குமே வந்து new syllabus wise material plus test page வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணிகிட்ருக்கோம். அதில் ஃபவுண்டேஷன் டெஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா எல்லா சப்ஜெக்ட்டுக்குமே வந்து நம்ம நடத்திக்கிட்டு இருக்கோம். New syllabus, old syllabus, new சிலபஸை நம்ம கம்பேர் பண்ணும்போது நியூ சிலபஸ் ரொம்பவே பெட்டராக வந்து கொடுத்துருக்காங்க. ஏன்னா சைபர் செக்யூரிட்டி இப்போ கரண்ட் சுச்சுவேஷனில் சைபர் செக்யூரிட்டி எவ்வளவு இம்பார்ட்டன்ஸ் அப்படிங்கிற மாதிரி நம்ம எல்லாருக்குமே தெரியும். அப்படி இருக்கும்போது மேஜரில் 110 கொஸ்டினுக்கு 110க்கு 110 யாருமே போடக்கூடிய வாய்ப்பு வந்து இருக்காது, பாசிபிள் இருக்காது. அதனால 110க்கு ஒரு 85 ப்ளஸ்ஸோ ஒரு 75 ப்ளஸ்ஸோ நம்ம வந்து ஸ்கோர் பண்ண முடியும். சரியா? அதே மாதிரி PGTRB computer science Alan Turing batch வந்து பார்த்தீங்கன்னா 25/3/2025 அன்னைய டேட்லேருந்து நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். ஆல்ரெடி TRB நடத்தக்கூடிய PGTRB எக்ஸாமினேஷனுக்கு எல்லாருமே படிச்சுட்டு இருப்பீங்க அப்படிங்கிற மாதிரி நான் நினைக்கிறேன். ஸோ படிச்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா ஒன்றும் ஃபீல் பண்ண வேண்டாம். கூடிய விரைவில் PGTRBக்கான நோட்டிஃபிகேஷன் TRB board வந்து வெளியிட போகிறாங்க. ஸோ நீங்கள் படிக்கிங்க அப்படின்னா இன்னும் பெட்டராக ஃபீல் பண்ணுங்கள். அதே மாதிரி இன்னும் படிக்க ஸ்டார்ட் பண்ணல அப்படின்னா இப்போ இருந்து கூட நீங்கள் படிக்க ஆரம்பிச்சிங்க அப்படின்னா சிலபஸை கம்ப்ளீட் பண்ண முடியும். அதே மாதிரி நோட்டிஃபிகேஷன் வந்ததுக்கு அப்புறமா தான் நான் படிக்க ஸ்டார்ட் பண்ணுவேன் அப்படின்னா அது உங்களோட கையில் மட்டும்தான் இருக்குது. ஏன்னா நோட்டிஃபிகேஷன் ஒன்ஸ் வந்துருச்சு அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 60 நாளோ 70 நாளோ தான் கொடுப்பாங்க. அந்த டைமுக்குள்ளே நம்மளால் எதுவுமே பண்ண முடியாது. ஸோ படிக்கலாம், டெஸ்ட் போட்டு பார்க்கலாம், பட் எக்ஸ்ட்ரா சோர்ஸ் வந்து நம்மளால் படிக்க முடியாது. ஸோ திங்க் பண்ணி பாருங்கள், படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஆல்ரெடி நம்முடைய அகாடமி சார்பாக PGTRB எல்லா சப்ஜெக்ட்டுக்குமே வந்து new syllabus wise material plus test page வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணிகிட்ருக்கோம். அதில் ஃபவுண்டேஷன் டெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா சப்ஜெக்ட்டுக்குமே வந்து நம்ம நடத்திக்கிட்டு இருக்கோம். அதில் ஒரு சார் மட்டும் ஃபாலோ பண்ணாமல் இருக்கீங்க. ஸோ டெலிகிராமில் தனித்தனி குரூப் இருக்குது. அந்த குரூப்பில் major test and psychology, current affair GK, Tamil தகுதி தேர்வு மூணுலேயுமே வந்து அப்டேட் ஆகிட்டு இருக்கு. ஸோ நீங்கள் ஃபாலோ பண்ணுனா மட்டும்தான் ஈஸியாக வந்து கொஸ்டின் பேட்டர்ன் என்ன, கொஸ்டின் வந்து எப்படி கேட்காங்க, நம்ம வந்து மைனஸாக இருக்கோமா ப்ளஸ்ஸாக இருக்கோமா அப்படிங்கிற மாதிரி ப்ரிடிக்ட் பண்ண முடியும். ஸோ நீங்கள் எந்த விதமான பயிற்சியும் எடுக்கலை அப்படின்னா ஒன்றுமே பண்ண முடியாது. சரியா? அதே மாதிரி ப்ரீவியஸ் வீடியோ தொகுப்பில் எல்லாத்துலேயுமே வந்து எந்தெந்த மேஜர் நம்ம என்னைக்கு ஸ்டார்ட் பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரி போட்டிருந்தோம். ஸோ இந்த வீடியோ தொகுப்பில் PGTRB computer science வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பார்க்க போகிறோம். ஸோ கம்ப்யூட்டர் சயின்ஸை பொறுத்த மட்டும் new syllabus, old syllabus, new சிலபஸை நம்ம கம்பேர் பண்ணும்போது நியூ சிலபஸ் ரொம்பவே பெட்டராக வந்து கொடுத்துருக்காங்க. ஏன்னா சைபர் செக்யூரிட்டி இப்போ கரண்ட் சுச்சுவேஷனில் சைபர் செக்யூரிட்டி எவ்வளவு இம்பார்ட்டன்ஸ் அப்படிங்கிற மாதிரி நம்ம எல்லாருக்குமே தெரியும். அப்படி இருக்கும்போது அந்த டாப்பிக்குமே வந்து கொடுத்துருக்காங்க. அப்படி இருக்கும்போது ஓல்டு சிலபஸை மட்டும் நான் படிச்சிருக்கேன், நியூ சிலபஸ் வந்து நான் ஃபாலோ பண்ண மாட்டேன் அப்படின்னா நீங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக பாஸ் பண்ண முடியாது. அதே மாதிரி நிறைய பேர் கால் பண்ணி கேட்ட விஷயம் என்ன அப்படின்னா, சார் ப்ரீவியஸ் நோட்டிஃபிகேஷனில் வந்து கம்ப்யூட்டர் சயின்ஸ்க்கு வந்து வேகன்சி கம்மியாக தான் இருந்தது, பட் இப்போ வரக்கூடிய வேகன்சி வந்து பல்காக இருக்குமா அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து கேட்கிங்க. ஒரே ஒரு விஷயந்தான், பல்காக வந்தாலும் உங்களுக்கு தேவை ஒரு வேகன்சி தான், கம்மியாக வந்தாலும் உங்களுக்கு தேவை ஒரு வேகன்சி தான். அப்படி இருக்கும்போது அந்த ஒரு வேகன்சிக்கு நீங்கள் எவ்வளவு போட்டி போடுறீங்களோ, எவ்வளவு ஹார்ட் ஒர்க் பண்ணுறீங்களோ அதை பொறுத்து அந்த ஒரு வேகன்சி உங்களுக்கானதாக தீர்மானிக்கப்படும். சரியா? இதுதான் வந்து பாசிட்டிவ் மைண்டு. அதை விட்டுட்டு எனக்கு வந்து கம்ப்யூட்டர் சயின்ஸில் வந்து பல்காக வேகன்சி இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி திங்க் பண்ணினீங்க அப்படின்னா ஒன்றும் பண்ண முடியாது. 100 வேகன்சி வந்தாலும் நீங்கள் தான் போட்டி போட போகிறீங்க, 10 வேகன்சி வந்தாலும் நீங்கள் தான் போட்டி போட போகிறீங்க. அப்படி இருக்கும்போது படித்தா மட்டும்தான் பாஸ் பண்ண முடியும். சரியா? படிக்காமல் எதுவுமே பண்ண முடியாது. அதே மாதிரி ப்ரீவியஸ் இயர் நோட்டிஃபிகேஷன், அதே மாதிரி வரக்கூடிய நோட்டிஃபிகேஷன் ரெண்டையுமே கம்பேர் பண்ணி பார்க்கும்போது வரக்கூடிய அறிவிப்பில் வந்து அதிகமான காலியிடங்கள் வந்து இருக்க வாய்ப்பு இருக்குது. ஏன்னா உங்கள் எல்லாருக்குமே தெரியும், கொரோனாவுக்கு அப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா எல்லா ஸ்கூல்லுமே வந்து டிஜிட்டலில் வந்து மாற்றிட்டாங்க. அப்படி இருக்கும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஸ்டூடெண்டோட ரிஜிஸ்டர், அதே மாதிரி டீச்சர்ஸோட ரிஜிஸ்டர், இது எல்லாமே வந்து ஆன்லைனில் தான் நம்ம வந்து ப்ரொவைட் பண்ணுற மாதிரி இருக்குது, அட்டண்டன்ஸ் வந்து சப்மிட் பண்ணுற மாதிரி இருக்குது. அப்படி இருக்கும்போது கம்ப்யூட்டர் சயின்ஸ்க்கான அந்த வேகன்சி வந்து கொஞ்சம் பல்காக இருக்க தான் வாய்ப்பு இருக்குது. அதனால பாசிட்டிவ் மைண்டோட படிங்க, படிக்காமல் இருக்காதீங்க. நீங்கள் படிச்சீங்க அப்படின்னா ஈஸியாக ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் கம்ப்யூட்டர் சயின்ஸ் டீச்சராக அப்பாயின்மெண்ட் ஆயிடலாம். சரியா? ஸோ கம்ப்யூட்டருக்கான நம்ம டெஸ்ட் பேஜ் மட்டுமே தனியாக கான்டாக்ட் பண்ணுறோம். அதே மாதிரி new syllabus wise test page plus material ரெண்டுமே சேர்த்துமே நம்ம கான்டாக்ட் பண்ணுறோம். இதில் கம்ப்யூட்டர் சயின்ஸ்க்கு வந்து இப்போதைக்கு ஆன்லைன் கிளாஸஸ் வந்து நம்ம ரெடி பண்ணல. ஆஃப்டர் நோட்டிஃபிகேஷன் அப்புறமா வேணால் நம்ம ரெடி பண்ணுவோம், அதையுமே நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். சரியா? ஸோ கம்ப்யூட்டர் சயின்ஸ்க்கான அந்த பேஜ் நேம் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஆலன் டூரிங். ஸோ ஆலன் டூரிங்னா யார் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் சர்ச் பண்ணி பாருங்கள். ஸோ ஆலன் டூரிங் பேஜில் வந்து நியூ சிலபஸ் வைஸ் மேஜர் மட்டும் அப்டேட் ஆகும். அதே மாதிரி சைக்காலஜி கரண்ட் அஃபேர் ஜிகே குரூப்பில் வந்து கல்வி உளவியல், பொதறிவு, நடப்பு நிகழ்வுகளை வந்து அப்டேட் ஆகும். தமிழ் தகுதி தேர்வில் தமிழ் வந்து அப்டேட் ஆகும். அதை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். சரியா? ஸோ மேஜராக வந்து பார்த்தோம் அப்படின்னா எல்லா சப்ஜெக்ட்டுக்குமே வந்து எல்லா பாடத்துக்குமே வந்து எது முக்கியமானது அப்படின்னு பார்க்கும்போது மேஜர் தான் வந்து முக்கியமானது. ஸோ மேஜரை பொறுத்த மட்டும் எல்லா சப்ஜெக்ட்டுக்குமே வந்து நமக்கு நியூ சிலபஸ் வந்து நம்ம கம்பேர் பண்ணி படிக்கணும். அதே மாதிரி மேஜரை படித்தா மட்டும் பாஸ் பண்ண முடியாது. சைடு பை சைடு நம்ம சைக்காலஜி, கரண்ட் அஃபேர் ஜிகேயுமே வந்து படிக்கணும். ஏன்னா மேஜரில் 110 கொஸ்டினுக்கு 110க்கு 110 யாருமே போடக்கூடிய வாய்ப்பு வந்து இருக்காது, பாசிபிள் இருக்காது. அதனால 110க்கு ஒரு 85 ப்ளஸ்ஸோ ஒரு 75 ப்ளஸ்ஸோ நம்ம வந்து ஸ்கோர் பண்ண முடியும். சரியா? அதே மாதிரி இதை மட்டும் நம்ம ஸ்கோர் பண்ணிட்டு அப்பாயின்மெண்ட் ஆக முடியுமா அப்படின்னா கண்டிப்பாக முடியாது. மீதமுள்ள 40 மதிப்பெண்கள், ஸோ கல்வி உளவியல் ஒரு 30 மார்க்ஸ் இருக்குது, 30 மதிப்பெண்கள் இருக்குது. பொதறிவு, நடப்பு நிகழ்வுகள் அது ஒரு 10 மார்க் இருக்குது. இது எல்லாம் சேர்த்தா மட்டும்தான் ஈஸியாக வந்து நம்ம அப்பாயின்மெண்ட் ஆக முடியும். அப்படி இருக்கும்போது நம்முடைய அகாடமி சார்பாக PGTRB major and psychology Tamil தகுதி தேர்வு. தமிழ் தகுதி தேர்வு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஜஸ்ட் பாஸ் பண்ணால் போதும். பட் அதுவுமே வந்து நிறைய பேர் ஃபெயில் ஆயிருந்தாங்க. அப்படி இருக்கும்போது அதுவுமே வந்து நீங்கள் கன்சிடர் பண்ணுங்கள். நீங்கள் படித்தா மட்டும்தான் அதில் பாஸ் பண்ண முடியும். அதை விட்டுட்டு நான் வந்து லாஸ்ட் ஒரு 10 நாளில் வந்து தமிழ் தகுதி தேர்வை வந்து ஃபுல்லாக உட்காந்து படித்து பாஸ் பண்ணிடுவேன் அப்படிங்கிற மாதிரி வந்து டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க. ஏன்னா தமிழ் தகுதி தேர்வை பொறுத்த மட்டும் கிரிட்டிக்கலான கொஸ்டின் வந்து கேட்பாங்க. இலக்கணத்தை வச்சு கொஸ்டின் கேட்டாங்க அப்படின்னா நம்மளால் டச் கூட பண்ண முடியாது. ஸோ இப்போ இருந்தே ப்ராக்டிஸ் பண்ணுங்கள், சரியா? ஸோ கம்ப்யூட்டர் சயின்ஸை பொறுத்த மட்டும் இப்போ நியூ சிலபஸ் நம்ம கம்பேர் பண்ணும்போது ஃபஸ்ட் யூனிட்டாக வந்து கம்ப்யூட்டர் சிஸ்டம் அண்ட் ஆர்கிடெக்சர் இருக்குது. இதில் வந்து நம்பர் சிஸ்டம்னா என்ன, பூலியன் ஆல்ஜிப்ரானா என்ன, டிஜிட்டல் லாஜிக் சர்க்யூட் அண்ட் காம்போனன்ட்ஸ்னா என்ன, பேசிக் கம்ப்யூட்டர் ஆர்கனைசேஷன் அண்ட் டிசைன்னா என்ன, and programming the basic computer and central processing unit அதாவது சிபியூனா என்ன, input output organisation and memory hierarchy. So இது எல்லாமே வந்து ஒரு பேசிக்கான கான்செப்ட் தான். ஸோ நீங்கள் கம்ப்யூட்டர் சயின்ஸு யூஜி பிஜி நீங்கள் ப்ராப்பராக படிச்சிருந்தீங்க அப்படின்னா இது எல்லாமே ரீட் பண்ணும்போது இது நமக்கு தெரியும், இது நமக்கு தெரியாது அப்படிங்கிற மாதிரி ரியலைஸ் பண்ண முடியும், சரியா? அதுக்கு அப்புறமா ரெண்டாவது யூனிட்டை பொறுத்த மட்டும் database management system. So database system concept and architecture. இதில் வந்து பார்த்தோம்னா டேட்டா மாடலிங்னா என்ன, அதே மாதிரி நார்மலைசேஷன் ஃபார் ரிலேஷனல் டேட்டாபேஸ்னா என்ன, next transaction management and concurrency control, இது எல்லாமே வந்து பார்க்குற மாதிரி இருக்குது. ஸோ ஆக்சுவலாக வந்து நீங்கள் சிலபஸை பார்க்கும்போதே வந்து நம்ம எதுக்கு நம்ம வந்து யூஜியில் என்ன படித்தோம், பிஜியில் வந்து என்ன படித்தோம், எது வந்து ரெஃபரன்ஸ் புக்கில் படிக்கணும் அப்படிங்கிற மாதிரி இந்த சிலபஸை பார்க்கும்போதே ஈஸியாக நம்ம அசஸ் பண்ண முடியும், சரியா? ஸோ சிலபஸ் வந்து பாருங்கள், சிலபஸ் வந்து ரொம்ப ஈஸி தான். அதே மாதிரி சைபர் செக்யூரிட்டி இது வந்து 10வது யூனிட்டாக வந்து கொடுத்துருக்காங்க. இந்த சைபர் செக்யூரிட்டியை பொறுத்த மட்டும் சைபர் கிரைம்னா என்ன, இணைய வழி குற்றங்கள், அதை வந்து நம்ம வந்து நல்லா பார்க்குற மாதிரி இருக்கும். ஸோ இதுலேயுமே வந்து சைபர் செக்யூரிட்டியோட அறிமுகம், அதே மாதிரி சைபர் செக்யூரிட்டி டெக்னிக். ஸோ ஒரு காலகட்டத்தில் வந்து நம்மக்கிட்ட வந்து மொபைல் ஃபோன் இருக்காது, லேப்டாப் இருக்காது, சிஸ்டம் எதுவுமே இருக்காது. பட் இப்போ உள்ள சுச்சுவேஷனில் ஒரு ஃபேமிலி இருக்குது அப்படின்னா அந்த ஃபேமிலியில் எல்லாருக்கிட்டையுமே வந்து மொபைல் ஃபோன் அவைலபிளாக இருக்குது. அதே மாதிரி ஒரு ஃபேமிலியில் மேக்ஸிமம் 2-3 பேர்கிட்ட வந்து லேப்டாப் அவைலபிளாக இருக்குது. அதையும் தாண்டி நம்ம சிஸ்டம் கம்ப்யூட்டர் நம்ம வந்து யூஸ் பண்ணுறோம். அப்படி இருக்கும்போது ஈஸியாக வந்து இப்போ உள்ள கரண்ட் சுச்சுவேஷனில் வந்து இந்த சைபர் அட்டாக் வந்து ஈஸியாக நடக்குது, ஓகேவா? ஸோ அது மொபைல் ஃபோனாக இருக்கட்டும், லேப்டாப்பாக இருக்கட்டும், சிஸ்டமாக இருக்கட்டும், எதில் இருந்தனாலுமே வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து நம்மளை ஹேக் பண்ணி அசஸ் பண்ணுறாங்க. அப்படி இருக்கும்போது அதை பற்றியுமே நம்ம வந்து படிக்கிற மாதிரி இருக்குது. சேம் டைம் என்ன அப்படின்னா, இப்போ நம்ம ஒரு ஆண்ட்ராய்டு ஃபோனோ ஒரு ஆப்பிள் ஃபோனோ யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா அதில் பாஸ்வேர்டை வந்து நம்ம எப்படி யூஸ் பண்ணுறோம். ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு இமெயில் ஐடி இருக்குது அப்படின்னா அந்த இமெயில் ஐடிக்கு யூசர் நேம் அண்ட் பாஸ்வேர்டு இருக்கும். அந்த பாஸ்வேர்டை வந்து நம்ம எப்படி ஸ்ட்ராங்காக போடணும் அப்படிங்கிற மாதிரி அதையுமே வந்து பார்க்கணும். அதே மாதிரி கிரிப்டோ கரன்சி. ஸோ கிரிப்டோ கரன்சினா என்ன அப்படிங்கிற மாதிரி டீட்டெயிலாக இதில் வந்து படிக்கணும். தென் என்ன அப்படின்னா அட்டாக்ஸ். ஸோ அட்டாக் அப்படின்னு பார்க்கும்போது இதில் ஏகப்பட்ட அட்டாக் இருக்குது. இது எல்லாத்தையுமே வந்து நம்ம டீட்டெயிலாக படிக்கணும். ஸோ சைபர் செக்யூரிட்டியை பொறுத்த மட்டும் இந்த வருஷம் புதுமையாக வந்து கொண்டு வந்திருக்கக்கூடிய இது ஒரு அழகு யூனிட்டு. அதனால் இதை நம்ம நல்லா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி படிக்கிற மாதிரி இருக்கும். இதுக்கு மேலே 9வது யூனிட்டை பொறுத்த மட்டும், 9th யூனிட்டை பொறுத்த மட்டும் PHP and my ஸ்கூல்னா என்ன அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க. அதை பற்றியுமே வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். ஓகே, ஸோ நீங்கள் யூஜி பிஜி நல்லா பர்ஃபெக்டாக படிச்சிருக்கீங்க, எனக்கு வந்து ஒரு சிஸ்டத்தை பற்றி இந்த சிலபஸை பற்றி எனக்கு நல்லா தெரியும் அப்படின்னா இதை நீங்கள் படித்து பாஸ் பண்ண முடியும். அதை விட்டுட்டு நான் வந்து யூஜி பிஜி எல்லாமே வந்து ஜஸ்ட்டு ஒரு டிகிரிக்காக மட்டும் படித்தேன் அப்படின்னா உங்களுக்கு கஷ்டமாக மட்டும்தான் இருக்கும். சேம் டைம் நீங்கள் படித்ததை ப்ராக்டிஸ் பண்ணணும். நிறைய பேர் கேட்குற கொஸ்டின் என்னென்ன அப்படின்னா, ஃபஸ்ட்டு கொஸ்டின் வந்து சார் வேகன்சி எவ்வளோ இருக்கும், ரெண்டாவது கொஸ்டின் வந்து நியூ சிலபஸ் வந்து ரொம்ப கஷ்டமாக ஈஸியாக, நாலாவது கொஸ்டின் வந்து சார் நான் வந்து படிச்சுக்கிட்டு மட்டும்தான் இருக்கேன், டெஸ்ட் எதுவுமே போட்டு பார்க்கல, போன வருஷமும் நான் இதான் பண்ணேன், இந்த வருஷமும் நான் இதான் பண்ணிட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து கேட்கிங்க. இந்த 3 கொஸ்டினுக்குமே ஒரே ஒரு ஆன்சர் தான். வேகன்சியை பொறுத்த மட்டும் நான் ஃபஸ்ட்டே சொல்லிட்டேன், 100 வேகன்சி வந்தாலும் நீங்கள் தான் படிக்க போகிறீங்க, 10 வேகன்சி வந்தாலும் நீங்கள் தான் படிக்க போகிறீங்க. இந்த 100 வேகன்சி 10 வேகன்சி ஒரு வேகன்சி உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் எஃபர்ட் போட்டால் மட்டும்தான் படிக்க முடியுமே தவிர, பாஸ் பண்ண முடியுமே தவிர, நான் எந்த விதமான பயிற்சியும் எடுக்க மாட்டேன், முயற்சி கூட பண்ண மாட்டேன், ப்ராக்டிஸ் பண்ண மாட்டேன் அப்படின்னா நீங்கள் வெற்றியாளர் கிடையாது. ஓகே, ஸோ இது வந்து ஒரு கடினமான வார்த்தை, பட் அதுதான் ஃபேக்ட்டு. திங்க் பண்ணி பாருங்கள், படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். ரெண்டாவது என்ன அப்படின்னா, இந்த சிலபஸை பொறுத்த மட்டும் ஈஸியாக கஷ்டமா அப்படிங்கிற மாதிரி கேட்டிங்கன்னா நீங்கள் பார்க்குற பார்வையில் தான் இந்த சிலபஸ் இருக்குது. ஏன்னா இந்த சிலபஸை பொறுத்த மட்டும் இப்போ நம்ம ஆஃபீஸை பொறுத்த மட்டும் ஒரு சிஸ்டம் இருக்குது, ஒரு லேப்டாப் இருக்குது, ஒரு ஐபேட் இருக்குது அப்படின்னா ஒரு ஐபேடை, ஒரு சிஸ்டத்தை, ஒரு மொபைல் ஃபோனை, ஒரு லேப்டாப்பை எப்படி யூஸ் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி டெக்னிக்கல் டீமுக்கு வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே தெரியும். அதே மாதிரி இப்போ நான் இருக்கேன் அப்படின்னா ஒரு ஃபோனில் வந்து எப்படி யூஸ் பண்ணணும், ஒரு லேப்டாப்பை எப்படி அசஸ் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி எனக்கு வந்து தெரியும். அதே மாதிரி அஸ் ஏ ஒரு கம்ப்யூட்டர் டீச்சராக உங்களுக்கு ஒரு கம்ப்யூட்டரில் என்ன என்ன ப்ராப்ளம் வரும், அதை நம்ம எப்படி சால்வ் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு தெரியணும். அதே மாதிரி டெக்னிக்கலாக ஒரு சாஃப்ட்வேர் ஹார்ட்வேர் ப்ராப்ளம் வருது அப்படின்னா அதை எப்படி நம்ம சால்வ் பண்ணணும், அது எதனால் வருது அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு தெரிகிற பட்சத்தில் ஈஸியாக வந்து இந்த சிலபஸை கம்ப்ளீட் பண்ண முடியும். ஓகே, ஸோ மற்றபடி இது வந்து ஈஸியாக கஷ்டமா அப்படிங்கிற மாதிரி கேட்டிங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப ஈஸி. ஸோ கஷ்டம்னு நினச்சி படிச்சிங்க அப்படின்னா ரொம்ப கஷ்டம். கஷ்டமே இல்லை, இது நம்ம யூஜி பிஜியில் படிச்சிருக்கோம், நமக்கு எல்லாமே தெரியும் தானே அப்படிங்கிற மாதிரி ஒரு பாசிட்டிவ் மைண்டோட படிச்சிங்க அப்படின்னா இது வந்து ரொம்ப ஈஸி. ஓகே, ஸோ நம்முடைய அகாடமி சார்பாக PGTRB computer science Alan Turing batch வந்து பார்த்தீங்கன்னா 25/3/2025 அன்னைய டேட்லேருந்து நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். ஆல்ரெடி ஃபவுண்டேஷன் டெஸ்ட் எல்லாமே நடந்துக்கிட்டு தான் இருக்குது. ஸோ ஆல்ரெடி நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய டீச்சர்ஸ் இதை வந்து நீங்கள் ப்ராப்பராக வந்து ஃபாலோ பண்ணுங்கள். புதுசாக நீங்கள் யாராவது ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்குமே இது வந்து பொருந்தும். ஸோ நீங்கள் டெஸ்ட் பேஜ் மட்டும் ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு major test, psychology test, current affair GK, Tamil தகுதி தேர்வு, இந்த மாதிரி எல்லா டெஸ்ட்டுமே வந்து கவர் ஆகும். டெஸ்ட்டுக்கான ஷெடியூல் உங்களுக்கு கொடுத்துருவோம். அதை நீங்கள் ஃபாலோ பண்ணி டெஸ்ட் அட்டன் பண்ணுற மாதிரி இருக்கும். இல்லை நான் வந்து material plus test page full பேக்கேஜாக வந்து நான் ஜாயின் பண்ணுறேன் அப்படின்னா உங்களுக்கு New syllabus wise PDF format material, அதே மாதிரி ஆன்லைன் டெஸ்ட்டுக்கான டெஸ்ட் ஷெடியூல் எல்லாமே கொடுத்துருவோம். அதை நீங்கள் ஃபாலோ பண்ணி ஒன் பை ஒன்னாக நீங்கள் படிக்கிற மாதிரி இருக்கும். ஓகே, ஸோ படித்தா மட்டும்தான் பாஸ் பண்ண முடியும். படிக்கவே இல்லை அப்படின்னா ஒன்றுமே பண்ண முடியாது. ஸோ படிங்க, படிப்பு மட்டும்தான் நம்ம வாழ்க்கையை வந்து மாற்றும். ஓகே, ஸோ இந்த வீடியோ தொகுப்பில் நம்ம கம்ப்யூட்டர் சயின்ஸ் பற்றி பார்த்துருக்கோம். வேறு ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்துச்சு அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் வாட்ஸ்அப் நம்பர் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். அதை கான்டாக்ட் பண்ணி என்ன டீட்டெயில்னு கேட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ தொகுப்பை PGTRB computer science preparation பண்ணக்கூடிய அனைத்து ப்ரைவேட் ஸ்கூல் டீச்சர்ஸ், அதே மாதிரி கவர்மெண்ட் ஸ்கூலில் டெம்பரவரி ஒர்க் பண்ணக்கூடிய டீச்சர்ஸ், இவங்க எல்லாத்தையுமே ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் வந்து படித்து பயன்பெறட்டும். ஸோ நம்முடைய சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.